அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தோசை சட்டி இப்படி வைங்க, எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றுங்க, மாவு கொஞ்சம் தண்ணியாட்டம் கலந்துக்குங்க. அதிகம் பரப்ப வேணாம், அது அப்படியே வேகட்டும். இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னி அப்படியே தண்ணி ஆட்டம் அரைக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்தி போட்டு இந்த தண்ணி மாதிரி அரைச்சிக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போடுறேன் நான். தேங்காய், கடலை, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, உப்பு போட்டு நல்லா நைஸாக ஆட்டி இப்படி இங்கே பாருங்கள், தண்ணி இப்படி தண்ணியாக இருக்கணும். இப்படி ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சொல்லுவீங்க. இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள் எப்படி வேகிறான்னு. எனக்கு எங்கள் அக்கா மாவு ஆட்டி கொடுத்து விட்டாங்க. நல்லா வேகுது. நல்லா வெந்த உடனேயும் திருப்பி போடுங்க. சூப்பராக வேகுது பாருங்கள். கொஞ்சம் அனல் குறைச்சி வைங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே ரெடியாக ஒரு தட்டு வைப்போம் எடுத்து. பசி வடிவேல் சொன்ன மாதிரி மேலாக்க பரப்பர பரப்பரன்னு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எப்படி வேகுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தண்ணி சட்னியும் ஆப்பம் மாதிரி மொத்தமாக தோசை. எங்கள் ஆயா பாப்பாத்தி ஆயா இது மாதிரி செய்வாங்க. அப்படியே அவனை அப்படியே ஒரு திருப்பு திருப்பி போடுங்க பாருங்க, செவக்க வந்துட்டான். எடுத்துடலாம் பாருங்க. கொண்டு வாங்க தட்டுக்கு. தட்டில் போட்டாச்சு. மேலால் தண்ணி மாதிரி சட்னி ஊற்றுங்க. அவனை முழுகடிச்சிருங்க நீச்சல் குளத்துல.
அப்படியே வாங்க, அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே இன்னொன்று ஊற்றிடலாம். மூணு தோசை இருந்தால் போதும். அது அப்படியே வேகட்டும். வேகுது. கடலை தேங்காய் போட்ட தண்ணி சட்னி, கொஞ்சம் உப்பு அதிகம் போடணும். அப்படியே ஊறிட்டான் பாருங்க. அவ்வளோ சட்னி பாருங்க, அப்படியே இழுக்குது. அந்த தோசை இழுத்துக்கிடுச்சு பாருங்க. அப்படியே கொஞ்சம் ஆறினோடனே வெது வெதுன்னு இருக்கும்போது கட் பண்ணி வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ரெண்டு தோசை சேர்த்தி சாப்பிட்லாம் போல் தோணும் பாருங்க. அப்படியே எடுத்து கருவேப்பிலையை வச்சு அப்படியே வாய்க்கு கொண்டு போய் சாப்பிட்ருங்க. சூப்பர், செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் இப்படி தண்ணி சட்னி அரைச்சி ஊற வச்சு தோசையை கொஞ்ச நேரம் அந்த சூடு வெது வெதுன்னு இருக்கையிலே சாப்பிட்ருங்க, செமையாக இருக்கும். இவனும் வெந்துட்டான். அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். சாப்பிட போகிறேன். வாயில் எச்சில் ஊறுது, பசி. வீடெல்லாம் கழுவணும். பிரதோஷம் இன்னைக்கு, நாளைக்கு பங்குனி உத்திரம். நாளைக்கு சென்னையிலிருந்து எங்கள் பேரன் பேத்தி மகன் மருமகள் எல்லாம் குடும்பத்தோடு வராங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். வாங்க சாப்பிட்றோம். நான் கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு டைம் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க, செஞ்சுருப்பீங்க. இருந்தாலும் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் எனக்கோசரம். கண்டிப்பாக செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லணும் என்னான்ட்டு, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. தண்ணி சட்னியாக அரைச்சிருங்க. நல்லா தண்ணி கலந்துருங்க. நைஸாக அரைச்சி தண்ணி கலந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க சி அதிகம். அப்போ தான் அந்த தோசைக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஊறி இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே அந்த சட்னி ஈரத்தோடையே சாப்பிட்ணும்.
இப்படி சாப்பிட்டு பாருங்கள். எந்த அசைவமாவது ஒன்றாவது செமையாக இருக்கும். Wow, super. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லணும். Okay, bye. இன்னொரு விஷயம், மீண்டும் சிட்டுக்குருவி வந்து ரெண்டு முட்டை இட்டுருச்சு. ஏற்கனவே ஒரு பேட்ச் கிளம்பிடுச்சு. இப்போ அதே சிட்டுக்குருவியாக வேறையான்னு எனக்கு தெரியல. இப்போ ரெண்டு நாளாக வந்து அடகாக்குது. ரெண்டு முட்டை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பாய். அனைவருக்கும் பங்குனி உத்திர விழா நல்வாழ்த்துக்கள். முருகன் அருளால் எல்லோரும் அனைவரும் நலமுடன் இருக்க, நானும் நலமுடன் இருக்க, அனைவரும் நலமுடன் இருக்க, உறவுகள் அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஓகே, பாய். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணும். ஓகே சகோதரிகளே, ஓகே, பாய்.